அரசாங்க ஊடக பிரிவு ஊடக ஒன்றை விசேஷமாக நடத்தியிருக்கிறார்கள் அரசாங்க அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நடிந்த ஜெயத் தலைமையிலே இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது அதிலே ராணுவ ஊடக பேச்சாளரும் ஒடிசாரின் ஊடக பேச்சாளரும் பங்கேற்றிருக்கிறார்கள் நாளைய தினம் நாங்கள் வடக்கு கிழக்கு முழுவதும் நடத்தும்படி கோரியிருக்கிற ஹர்த்தா சம்பந்தமாக சம்பந்தமாகத்தான் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது அதிலே அவர்கள் விசேடமாக சொன்ன சில விஷயங்கள் குறித்து நாங்கள் பதில் சொல்ல கலக்கப்பட்டிருக்கிறோம் அமைச்சர் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே சொல்கிறார் இது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விடையான இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்தார் நாட்டில் எந்த பகுதியிலே நடந்தாலும் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் அதற்கு ஹர்த்தால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார் நாட்டிலே எந்த பகுதியிலே மற்ற எந்த பகுதியிலேயும் வடக்கு கிழக்கிலே இருப்பதை போல மக்கள் மத்தியிலே ராணுவ பிரசனம் கிடையாது நாங்கள் இந்த ஹர்த்தால் மூலமாக வெளிக்கொண்டு வர இருக்கிற முக்கிய விடயம் என்னவென்றால் சாதாரண மக்களுடைய சாதாரண அவர்களுடைய வாழ்க்கையிலே இடையூறு செய்கிற வண்ணமாகத்தான் இந்த இராணுவதல் பெற்றுக் கொண்டிருக்கிறது இதை நாங்கள் தெளிவாக பதினைந்து பதினாறு வருடங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கோம் இன்றைக்கு நேற்றைக்கு சொல்லுகிற உடைய நல்ல தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கோம் அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த மரணம் இந்த சுதேசவசமாக மரணம் அவர் சொல்லுகிறார் அஹ் அனுமதி இல்லாமல் சிலர் இராணுவ முகமு நுழைந்தார்கள் அவர்களை விரட்டி அளிக்க நடவடிக்கை எடுத்த போது ஒருவர் மூழ்கி இறந்திருக்கார்னு சொல்கிறார் ஆனால் அதே வழியிலே சொல்கிறார் மரண பரிசோதனை இன்னும் முடியவில்லை திறந்த தீர்ப்புத்தான் இருக்கிற வழி திறந்த தீர்ப்புத்தான் இருக்கிறது என்று சொல்கிறார் நீதிமன்ற நடவடிக்கைகள் நடைபெறுகிற போது அங்கே இன்னும் இது சம்பந்தமாக தீர்ப்பு சொல்லாத வேலையிலே அவர் அதனை மூழ்கி மரணம் என்று சொல்லுவது அவர் செய்திருக்க கூடாத ஒரு நாங்களும் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை நீதிமன்றத்திலே மகன் விசாரணை நடைபெறுகிறது திறந்த தீர்ப்பாக இருக்கிற காரணத்தினாலே அது தான் நாங்கள் அதை பற்றி பேச வேண்டும் தான் மரணமாக இருந்தாலும் போலீஸ் பேச்சாளருடைய தகவலின்படி ஒருவர் ஒரு இராணுவ வீரர் இந்த ஐந்து பேரையும் தாக்கி காயப்படுத்துகிறார் என்ற காரணத்துக்காக கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள் அவர்கள் தாக்கி மரணம் அடைந்தார்கள் அல்லது தாக்கிறதுனாலே பிறந்து உள்ளே பாய்ந்தார்கள் வேண்டும் ஆனால் மற்ற இருவர் மூவர் கை செய்யப்படுற மற்ற இருவரும் இவர்களை ராணுவக்குள்ளே அழைத்து வந்தவர்கள் என்ற ரீதியிலே கை செய்யப்பட்டதாக சொல்கிறார் அப்படியானால் ராணுவ வீரர்களே இவர்களை உள்ளே அழைத்து வந்திருப்பார்களாக இருந்தால் இதப்படி அனுமதியற்ற நுழைவு என்று சொல்ல முடியும் என்று உதவியாளர்கள் திரும்ப திரும்ப அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள் அதற்கு உரிய பதில் கொடுக்கப்படவில்லை அதை மனுப்பி கலவிதமான மலப்பல் பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அமைச்சர் இந்த விடயத்திலே சொல்கிறார் நாங்கள் உயிரிபாடு காட்டுவதில்லை என்று ஆனால் நான் போய் இது வடக்கு கிழக்கிலே மட்டும் காணப்படுகிற ஒரு உடையார் அது மட்டுமல்ல ஊடகையாளர் இன்னொரு கேள்வியை கேட்கிறார்கள் அப்படியாக அனுமதி இல்லாமல் உள்வடைந்தவர்களாக இருந்தால் அவர்களை வந்து கைது செய்திருக்கோம் அவர்கள் சொல்லப்பட்டிருக்கலாம் நாங்கள் வந்தவர்கள் அது ஆனால் அப்படி இல்லாமல் உறவு பாலம் கொடுத்தீர்கள் அமைச்சர் சொன்ன பதில் மிக முக்கியமான ஒரு பதில் அவர் சொல்லுகிறார் அவர்கள் சேர்ந்து வாழ பழகிவிட்டார்கள் இவர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு இருக்கிறது அதனால் அப்படியாக நடந்ததுன்னு சொல்கிறார் இதைத்தான் நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்காக விசேடமாக இந்த ஹர்த்தார் மூலம் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பது ராணுவ மயமாக்குதல் என்று நாங்கள் சொல்கிறத ஒரு ஒரு சிறிய உதாரணம் தான் இது அதாவது இராணுவ முகாமை சுற்றி வாழ்கிற மக்கள் அந்த இராணுவ முகாமை அண்டி வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அவர்களோடு கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கிறது இந்த சம்பவத்திலேயே கூட தெரிய வருகிறது எப்படியான கொடுக்கல் வாங்கல்கள் இருந்திருக்க முடியும் என்று இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வந்திருக்கோம் வந்திருக்கிறோம் பெரிய முகாம்களிலே போய் முகாம்களை அடைபட்டிருப்பது ஆனால் மக்கள் பக்தியிலே ராணுவ முகாம்களை அழைத்து மக்களை இராணுவமயப்படுத்தி அந்த இராணுவ முகாமை சுற்றி மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் உருவாக்கி இராணுவத்திலே மக்கள் தாங்கி வாழ்வதும் மக்களுடைய செயற்பாட்டிலே ராணுவம் தாங்கி வாழ்வதும் அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் தான் மிக மோசமான ஒரு சமூக பிரச்சனையை இப்பொழுது பதினைந்து வருடங்களுக்கு மேலாக உருவாக்கி இருக்கிறது இதை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்து நேற்று தொடர்ச்சியாக நாங்கள் இதனை எதிர்த்து வந்திருக்கிறோம் இந்த உதாரணம் அதற்கான நல்லது ஒரு உதாரணம் என்றால் அப்படியான ஒரு ஒரு பின்புலத்திலே நடந்த ஒரு ஒரு மரணம் போலீசார் மூவரை கைது செய்த போது ஒருவரை அடித்ததற்காக கைது அடிக்கப்பட்டு தெரியும் அவர்களே சொல்கிறார்கள் மற்ற இவர் உள்ளே அவர்களுக்கு ஏது செய்தார்கள் அப்போ அவர்களுக்கு இடையிலே ஏதோ அஹ் பொறுத்தல் இருந்திருக்கலாம் அதே நாளே இப்படியான சம்பவங்களின் மூலமாக இந்த பாரிய பிரச்சனை ஒன்று எங்கள் மக்கள் மத்தியிலே ராணுவ பிரசன்னம் அதிகரித்திருப்பதும் தொடர்ச்சியாக மக்கள் வாழ்கிற பிரதேசங்களிலே சிறிய சிறிய முகாம்களாக இருக்கலாம் அல்லது பெரிய முகாமா இருக்கலாம் ராணுவமாக இருக்கிறது ஏற்படுகிற ஒரு தொடர் விளைவு விரும்பத்தகாத விளைவுகள் பல ஏற்படுகின்றன என்பதை சுட்டிக்காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக நாங்கள் செய்வோம் அடுத்தது இந்த முகாம் வேறொரு இடத்திற்கு இடமாற்றப்பட இருப்பதாக அமைச்சர் உலக சந்திப்பிலே சொல்கிறார் அப்படியானால் எத்தனையோ முகாம்கள் அப்படிங்கிற இடமாற்றம் செய்வதாக இருந்தால் எங்கே இடமாற்ற தெரியாது இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் இந்த இடத்திலிருந்து நாங்கள் வரவேற்போம் நேற்று புங்கினம் தினாங்குறையும் நேரடியாக என்னோடு பேசுகிற போது இதை சொன்ன இடமாற்றம் செய்ய இருந்தோம் சரி செய்யுங்கள் செய்ய வேண்டும் ஆனால் நீங்கள் எதிர்கட்சியிலே எங்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்த வழிகளில் எல்லாம் இந்த ராணுவ மயமாக்கலுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்த போது சேர்ந்து குரல் கொடுத்து வைத்தியர் நான்கு ஜாதிச பாராளுமன்றத்திலே எங்களோடு கூட இருந்து மக்கள் மத்தியிலே ராணுவ முகாம்கள் எதிராக குரல் கொடுத்தவர் ஆகையினாலே ஒருவரிடம் ஆட்சிக்கு வந்து கூடுகிறது இன்னும் ஒரு கூட மக்களுக்காக விடுவிக்கப்படவில்லை ராணுவ பிரசனம் அகற்றப்படவில்லை ராணுவ முகாம்கள் எதுவும் அகற்றப்படவில்லை இப்பொழுது ரமத்திற்கு சொல்லி இது அகற்றப்பட இருந்த ராணுவ இராணுவமாக சொல்லுகிறார் அகற்றப்பட என்று கூட சொல்லவில்லை இடமாற்றம் செய்யப்படப்பட இருந்ததாக சொல்லுறீர்கள் நல்லபடியாக அதை இடமாற்றம் செய்யுங்கள் ஆனால் எங்கே இடமாற்றம் செய்யிறீர்கள் என்றது முக்கியமான உடையம் இன்னொரு இடத்திலேயுமே மக்கள் வாழ்கிற இடத்துல அதை வைக்க முடியாது பெரிய முகாம்களுக்குள்ளே செல்லுங்கள் அது மூடினதாக இருக்கட்டும் மக்களுடைய வாழ்க்கையோடு இராணுவம் பின்னிப்படைந்து வாடுவதனால ஏற்படுகிற சமூக புரழ்வுகளும் பாரிய தொடர் உளைவுகளையும் நாங்கள் எடுத்து காட்டி இந்த உதாரணத்தின் மூலமாக அதனை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற எதிர்ப்ப்ப்ப்பு தெரிவிக்கிறோம் எவருக்கும் தடங்கள் ஏற்படுத்துவதற்கோ அவர்களுடைய அவர்களை சிரமப்படுத்துவதற்காகவோ நாங்கள் இந்த அர்த்த செய்யவில்லை ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இன்றைய உணவு சந்திப்பின் மூலமாகவே அது வெளிப்பட்டு இருக்கிறது ராணுவ பேச்சாளர் ஒன்று சொல்லுகிறார் போலீஸ் பேச்சாளர் ஒரு சொல்கிறார் அமைச்சர் இன்னொரு விடயத்தை சொல்லுகிறார் ஆகவே இது இதை வழிப்படுத்தி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மிக முக்கியமான விடயம் என்பதை வடக்கு கிழக்கு மக்களுக்கும் விசேடமாக வணிக பெருமக்களுக்கும் நாங்கள் எடுத்துச் செல்ல விரும்புகிறோம் பலருடைய வேண்டுதல்கள் வந்திருக்கின்றன இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறதாக இருக்கிறது காலையிலே மட்டும் நாங்கள் இதனை ஒரு அடையாளத்துக்காக செய்வோம் என்று கடன் சொல்லியிருக்கார்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதாக நான் கட்சித் தலைவரோடு பேசியிருக்கிறேன் அவர் சொன்னார் சரி மக்களுடைய நாங்கள் செல்வி சாய்ப்போம் ஆனால் நாங்கள் சொல்லுகிற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி அதனை சொல்லுகிறதை தெளிவாக முழுவதுமாக ஸ்தம்பிக்கப்படி வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி அந்த செய்தியை சொல்லுவோம் ஆனால் காலையோடு அதனை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம் விசேடமாக நல்லூர் திருவிழாவிலே வலி வீதியிலே சுவாமி வருகிற வளர்ச்சி நேரத்திலே சாயந்திரத்திலே இருக்கிறது ஆகவே அதையும் எடுத்து காலையிலே மத்தியானம் வரைக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி இந்த முக்கியமான செய்தியை ராணுவ வலுவாக்கப்படுதலாலே ஒரு உதாரணமாக நாங்கள் என்று தண்ட்கிற இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி ஆனால் இந்த பெரிய விஷயத்தை அரசாங்கத்துக்கு செய்தியாக சொல்லி உலகத்துக்கு ஒரு செய்தியாக சொல்லுகிறதை நாங்கள் திறம்பட செய்வோம் நாளை காலையிலே காலை இருந்து மதியம் வரைக்கும் வடக்கு கிழக்கை முழுவதுமாக முடக்குவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் கேட்டு நன்றி இந்த விடயத்திலே ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் முத்தையங்கட்டு ராணுவ முகாம் மாற்றமில்லை மக்கள் மத்தியில் இருக்க அனைத்து ராணுவ முகாம்களும் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுகிறோம் அதே வழியிலே இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது வருகிற இருபத்தி ஐந்தாம் திகதி கருத்துறையிலே நீதிமன்ற விதத்திலே வளாகத்திலே அல்லது பாடசாலைகள் சம்பந்தமான இடங்களிலே ராணுவம் நிலை கொண்டிருப்பதற்கு எதிராக கருத்துறை நகராட்சி மன்றத்தை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு நாங்கள் முழுமையான எங்களுடைய ஆதரவை என்னுடைய கட்சி கொடுக்கிறது அதை நாங்கள் கலந்து கொள்வோம் அப்படியாக வேறெங்கெங்கு மக்கள் மத்தியிலேயே இராணுவம் முகாம்கள் இருப்பதும் அவற்றை அகற்றுவதற்கான போராட்டங்களை முன்னெடுக்குமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கருத்துறை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கருத்து நடக்கிற போராட்டத்திற்கு என்னுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் கொடுக்கிறோம்